இன்னும் 20 நாள்ல டெல்லி முழுவதும் 50,000 கூட்டங்களை நடத்தணும் அப்படின்னு சொல்லி RSS தொண்டர்களுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கு. எதுக்காக இந்த உத்தரவு திடீர்னு விடப்பட்டிருக்கு? இந்த உத்தரவு விடப்பட்டதனுடைய அஜெண்டா என்ன? டெல்லியினுடைய முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் நேரடியாகவே RSS தலைவருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கார். அந்த கடிதத்துல 4 விஷயத்தை பத்தி அவர் பேசியிருக்கார். பாஜக பண்ணிட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஊழல் குறித்தும், பாஜகவினுடைய மிகப்பெரிய சதி திட்டம் குறித்தும் எதுக்காக RSS தலைவருக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு கடிதத்தை எழுதினார்? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? ராகுல் காந்தியும் காங்கிரசும் வெளிப்படையா அறிவிச்சிருக்காங்க, இன்னும் 2 நாளுக்குள்ள ராகுல் காந்தி மக்களை சந்திச்சு பேசுவாரு, டெல்லியில பொது இடத்துல பொது கூட்டத்துல தன்னுடைய நிலைப்பாடு குறித்து விரிவாவே பேசுவார் அப்படின்னு ஓப்பனா சொல்லியிருக்காரு. வர்ற தேர்தலை மையமா வச்சு யோகி ஆதித்யநாத்துடைய அரசு இங்க என்ன வேலையை செய்ய போறாங்க, எதுக்காக லட்சக்கணக்கான சாமியார்களை கொண்டு இங்க குவிக்க போறாங்க அப்படிங்கிறது குறித்து வெளிப்படையாவே சில உரையாடல் நடக்க போகுது. எதுக்காக டெல்லி இவ்வளவு பெரிய பரபரப்படையுது, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அஜெண்டா என்ன, எதுக்காக ராகுல் காந்தி 2 நாள்ல வெளிப்படையா அப்படி பேச போறார்? நேற்று பத்திரிகையாளர் சந்திப்புல உத்தரப்பிரதேசனுடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் வெளிப்படையாவே சொல்லியிருக்காரு, லட்சக்கணக்கான பேர்த்த கொண்டு வந்து நாங்க குவிக்க போறோம் டெல்லி உத்தரப்பிரதேசத்துல, உலகமே திரும்பி பார்க்கிற அளவுக்கு நாங்க இந்த திருவிழாவை கொண்டாட போறோம், மசூதி மந்திர் பிரச்சனைக்கான ஒரு முடிவை நாங்க கட்ட போறோம் அப்படிங்கறத வெளிப்படையாவே அவர் சொல்றாரு. எதுக்காக யோகி ஆதித்யநாத் இப்படி ஒரு இன்டர்வியூ நேற்று கொடுக்கணும்? இன்னும் 20 நாளுக்குள்ள எதுக்கு உத்தரப்பிரதேசத்துல லட்சக்கணக்கான சாமியார்களை கொண்டு வந்து குவிக்க போறாங்க? 12 வருஷத்துக்கு பிறகு இவங்கெல்லாம் குவியக்கூடிய இந்த இடத்துல மசூதி குறித்து ஏன் பேச்சுவார்த்தை நடக்குது? வணக்கம், இந்த Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். டெல்லி அரசியல் மிகப்பெரிய பரபரப்பு அடைஞ்சிருக்கு. கடந்த 2-3 நாட்கள்ல பாத்தீங்க அப்படின்னா RSS வெளிப்படையாவே அறிவிச்சிருக்காங்க, நாங்க 50,000 கூட்டங்களை நடத்த போறோம் அப்படிங்கிறாங்க. 50,000 கூட்டம் அப்படிங்கிறது டெல்லியே முதல்ல ஒரு சின்ன ஒரு யூனியன் டெரிட்டரி தான், அதுக்குள்ள 50,000 கூட்டம் அப்படிங்கிறது தெருவுக்கு தெருவு முனைக்கு முனை கூட்டம் போட போறாங்க. சின்ன சின்ன குழுக்களை வச்சு 10-15 பேர்த்த வச்சு ஒவ்வொரு குழுவா ஃப்ரேம் பண்ணி டெல்லி முழுக்க 50,000 கூட்டத்தை இன்னும் 20 நாளுக்குள்ள போடுறதுக்கான அஜெண்டாவை வெளிப்படுத்திட்டாங்க. ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாஜகவினுடைய மிக முக்கியமான தலைவர்களும் RSS மிக முக்கியமான தலைவர்களும் 3 நாள் ஒன்னா கூடி உட்கார்ந்து டெல்லியில பேசினாங்க. அந்த பேச்சுவார்த்தையினுடைய முடிவுக்கு பிறகுதான் 50,000 கூட்டம் அப்படிங்கிறத ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் நேரடியாகவே RSS தலைவருக்கு கடிதம் எழுதி 4 மிக முக்கியமான விஷயங்களை பத்தி அவரும் டிஸ்கஸ் பண்றாரு. இது எல்லாமே எதை மையமா வச்சு நடக்குது அப்படின்னா வரப்போற டெல்லி தேர்தலை மையமா வச்சு நடக்குது. ஆனா இது வெறும் தேர்தல் மட்டுமா அப்படின்னா தேர்தல் மட்டும் கிடையாது. இதே காலகட்டத்தில் பிப்ரவரி 5ஆம் தேதி டெல்லிக்கு தேர்தல். ஆனா இந்த காலகட்டம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஜனவரி 10க்கு பிறகு பிப்ரவரி மாதம் 2 வரைக்கும் 12 வருஷத்துக்கு பிறகு உத்தரப்பிரதேசத்துல கும்பமேளா நிகழ்ச்சி நடக்க போகுது. லட்சக்கணக்கான சாமியார்களை கொண்டு வந்து அங்க குவிக்க போறாங்க. எங்க?
கங்கையில நீராடுவது புனிதம் அப்படின்னு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அகோரிகள், சாமியார்கள், ஆண்கள், பெண்கள் எல்லாரும் குவிஞ்சு ஒரு மிகப்பெரிய இந்துத்துவா கொண்டாட்டத்தை அவங்க செய்யறாங்க. அந்த கொண்டாட்டத்தினுடைய வெளிப்பாடு டெல்லியினுடைய தேர்தல் ரிசல்ட்ல நேரடியாகவே வெளிப்படணும் அப்படிங்கிறதுக்காக இது எல்லாமே ஒரு பெரிய ப்ரோக்ராமாக நடத்தப்படுது. ஒரு பக்கம் டெல்லியினுடைய முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் RSS தலைவருக்கே கடிதம் எழுதுறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசனுடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் நேரடியாகவே பிரஸ்ல சாமியார்கள் வருகை குறித்தும் அங்க பேசப்படக்கூடிய விஷயங்கள் குறித்தும் பேசுறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பாஜக RSS கூட உட்கார்ந்து 50,000 கூட்டங்களுக்கான திட்டங்களை திட்டமிடுறாங்க. இந்த மும்முனையா நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ராட்டஜியில ராகுல் காந்தி வெளிப்படையாகவே என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த 2 நாள்ல நான் மக்களை சந்திச்சு பேசுறேன், பொது ரேலியில பிப்ரவரி மாசம் நடக்கக்கூடிய தேர்தலை மையமா வச்சு இங்க என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறது குறித்து நான் பேசுறேன் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. அப்போ நாம் இதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர், டெல்லியினுடைய முன்னாள் முதலமைச்சர், எதுக்காக RSS தலைவருக்கு கடிதம் எழுதினார்? இது முதல் முறை கிடையாது. எப்பெல்லாம் அவருக்கு ஒரு சிக்கல் வருதோ அப்பெல்லாம் அவர் RSS தலைவருக்கு கடிதம் எழுதுவாரு. RSS போய் இங்க பாருங்க, பாஜக செய்யறது தப்பு, இவங்கள்ட்ட ஜனநாயகமே இல்லை, இவங்க இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க அப்படின்னு ஒரு முறையீட வச்சுக்கிட்டே இருப்பார். எதுக்காக இவர் வைக்கிறார்? நமக்கு அடிப்படையில் வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, RSS அப்படிங்கிறது ஒரு இந்துத்துவா சித்தாந்தத்தை கொண்ட ஒரு வலதுசாரி அமைப்பு. முழுக்க முழுக்க இந்து மதவாதத்தை பரப்பி, இஸ்லாமிய வெறுப்பை பரப்பி, தலித் மக்களையும் இஸ்லாமியர்களையும் ஒடுக்கிற மாதிரியான பல வேலைகளை செஞ்சு இந்து பெரும்பான்மைவாதத்தை இந்தியாவில் நிலைநாட்டக்கூடிய இந்த வலதுசாரி சக்தியை ஏன் அரவிந்த் கெஜ்ரிவால் நட்பாக அழைக்கிறார்? பாஜகங்கிறது என்ன? RSS ஓட பொலிட்டிக்கல் விங். RSS உடைய ஐடியாலஜி என்ன? முழுக்க முழுக்க இந்துத்துவா பெரும்பான்மைவாதம். இந்த இந்துத்துவா பெரும்பான்மைவாதம் உள்ள ஐடியாலஜி உள்ள அமைப்புக்கு நீங்க ஏன் கடிதம் எழுதுறீங்க? அப்ப அந்த ஐடியாலஜி நீங்க ஏத்துக்கிறீங்களா? இது முதல் தடவை கிடையாது. கடந்த எல்லா காலகட்டங்களையும் குறிப்பா தேர்தல் வரும்போது பாஜக தேர்தலில் இவிஎம்ல எலக்டோரல்ல முறைகேடு பண்ணும் போதெல்லாம் நீங்க ஏன் உச்சநீதிமன்றத்துக்கு கடிதம் எழுதாம RSS கடிதம் எழுதுறீங்க? அப்ப உங்களுடைய அஜெண்டா என்ன? நீங்க RSS இந்துத்துவ ஐடியாலஜி ஏத்துக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. இதுல இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் எழுதின கடிதத்துல அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, தொடர்ச்சியாக பாஜக வந்து நிறைய தவறுகளை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. குறிப்பா தேர்தலில் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இவிஎம் வந்து மாத்துறாங்க. அது மட்டும் இல்லாம எலக்டோரல் லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்றதுல டேம்பரிங் பண்றாங்க. இது மட்டும் இல்லாம ஏழை எளிய தலித் மக்களா இருக்காங்க இல்லையா, அந்த மக்களுடைய ஓட்டுக்களை இல்லாம பண்ணிடுறாங்க. ஓட்டர் பட்டியல் அவங்க பேரே இல்லாம பண்றாங்க. தேர்தல் முறைகேடுகளின் ஊடாக தான் பாஜக வந்து டெல்லியில ஜெயிக்கிறாங்க. பல மாநிலத்திலையும் இவங்க இப்படிதான் ஜெயிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு நியாயம் இல்லையா? இந்தியா ஒரு ஜனநாயக நாடு இல்லையா? இதை நீங்க கேட்க மாட்டீங்களா அப்படின்னு யார்கிட்ட போய் பேசுறாங்கன்னா, உச்ச நீதிமன்றத்துக்கு இவர் கேட்கல, RSS தலைவர்கிட்ட கேட்கிறார். இந்த RSS தலைவரும் இந்த இந்துத்துவ சித்தாந்தவாதிகளும் இந்த பாபர் மசூதி இடிச்ச இந்த குழு, காந்தியை கொன்ன இந்த குழு தான் நாளைக்கு இவங்களுக்கு நியாயத்தை தரப்போகுதா?
அப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அரசியல் அறிவே கிடையாதா அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு வருது. உங்களுக்கு காந்தியை கொலை பண்ணிருக்கக்கூடிய அமைப்பு, இந்தியாவில் தொடர்ச்சியாக மத கலவரத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அமைப்பு, இந்தியாவில் தொடர்ச்சியாக பல இடங்களில் குண்டு வைத்த அமைப்பு, பல பேர் வந்து குண்டு வைப்பு வழக்கில் வந்து கைது பண்ணி சிறையில் இருக்காங்க RSS காரங்க. டெல்லியிலேயே பாத்தீங்க அப்படின்னா ராமநவமி மையமா வச்சு ஒரு மிகப்பெரிய கலவரம், சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வச்சு பெரிய கலவரம், மணிப்பூர்ல ஒரு மிகப்பெரிய கலவரம், 300க்கு அதிகமான சர்ச்சுகள் எரிக்கப்பட்டிருக்கு. இந்தியா முழுக்க தொடர் கலவரம், குண்டுவெடிப்பு, மத எரிச்சல்கள், மத பூசல்கள், வெறுப்பு பிரச்சாரங்கள், இதை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இந்த இந்துத்துவ அமைப்பை ஜனநாயகத்தின் கேள்வியாக, ஜனநாயகத்தின் குரலாக, நேர்மையை பேசக்கூடிய அமைப்பாக நீங்கள் மன்றாடி நிற்பது எந்த வகையில் அரசியல் நியாயம் அப்படிங்கிறதா எல்லாத்துடைய கேள்வியும் ராகுலுடைய கேள்வியும் இங்கே தான் வந்து நிக்குது. RSS போய் ஏன் மண்டிடுறீங்க? RSS உங்களை தத்துவாசிரியர், அப்ப நீங்க சொல்லுங்க ஆம் ஆத்மி பாஜகவும் ஒரே நிலைப்பாடு அப்படின்னு சொல்லுங்க அப்படிங்கிற இடத்துல தான் காங்கிரஸ்காரர்கள் இந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. இப்ப நம்மளும் அதே கேள்வி முன்வைக்கிறோம், ஜனநாயக சக்திகள் அந்த கேள்வி தான் முன்வைக்கிறாங்க. அப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் தேர்தலை மையமாக வச்சு RSS Hindutva சக்திகளை எப்படியாவது டெல்லியில் எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கான வேலையை அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனா இதே சூழ்நிலையில தான் பாத்தீங்க அப்படின்னா ஆத்மியுமே காலி பண்ணிட்டு காங்கிரஸையும் இல்லாம பண்ணிட்டு நேரடியாகவே பாஜக நம்ம ஆட்சிக்கு வரணும். கடந்த 25 வருஷமா நம்ம டெல்லியில ஆட்சியை பிடிக்க முடியல, டெல்லியினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகம் நம்ம கட்டுப்பாட்டுல இருந்தாலும் நேரடி ஆட்சியாக பாஜக வர முடியலங்கிற ஆதங்கத்துல நேரடியாகவே போய் உட்கார்ந்து RSS 3 நாள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. மிக முக்கியமான தலைவர்கள், RSS முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய அருண்குமார், இவர் தான் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கும் RSSக்கு இடையில கோஆர்டினேட் பண்ணக்கூடிய வேலைகளை செய்யக்கூடியவர். ஹரியானா எலெக்ஷனு, மகாராஷ்டிரா எலெக்ஷனு, இது மாதிரி பல வெற்றிகளுக்கு, அதாவது பாஜகவினுடைய வெற்றிகளுக்கு பின்னிருந்து செயல்பட்ட இந்த நபரை மையமாக வைத்து 3 நாள் டெல்லியில் கூட்டம் நடத்தப்பட்டிருக்கு. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா RSS வட இந்தியாவினுடைய பொறுப்பாளர் ஜத்தினா இருக்கட்டும், இல்ல ஸ்டேட் கோஆர்டினேட்டர், அதாவது டெல்லி ஸ்டேட் கோஆர்டினேட்டர் விஷாலா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பங்கு பெற்றிருக்காங்க. இவங்களோட பாஜகவினுடைய டெல்லி தலைமை பொறுப்பாளர் வீரேந்திர சச்தேவ் பங்கேற்றிருக்காரு, ஜெனரல் செக்ரட்டரி பவனும் அதுல பங்கு பெற்றிருக்காரு. இவங்களை எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணது யாரு அப்படின்னா RSS மிக முக்கியமான கோஆர்டினேட்டரா இருக்கக்கூடிய தயானந்த் அப்படிங்கிறவர் தான். ஸோ அப்போ RSSும் பாஜகவும் ஒன்றாக உட்கார்ந்து 3 நாள் கூட்டம் கூடி அரவிந்த் கெஜ்ரிவாலையும் இல்லாம பண்ணணும், ராகுலையும் இல்லாம பண்ணணும், ஒட்டுமொத்தமாக டெல்லி, உத்தரப்பிரதேசனுடைய பாதி பாகம், இது எல்லாத்தையும் நம்ம இடத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த அரசியல் புரிதல் கூட இல்லாம அரவிந்த் கெஜ்ரிவால் RSS தலைவருக்கு கடிதம் எழுதுறாரா அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு வந்திருக்கு. இது இன்னொரு ரொம்ப முக்கியமா பார்க்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் சங்கியாவே மாறிட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வியும் வருது. ஏன் அப்படின்னா இந்த தேர்தலை மையமா வச்சு பெண்களுக்கு நான் 2100 ரூபா வந்து உரிமை தொகை கொடுப்பேன்னு சொல்றாரு. நல்ல விஷயம். தமிழ்நாடு கொடுக்குறாங்க, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களே கொடுக்குறாங்க, எல்லாரும் கொடுக்குறாங்க, நல்ல விஷயம். ஆனா இந்த நேரத்தில் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஹிந்துத்துவ ஆட்களை அட்ராக்ட் பண்றதுக்காக. அதே மாதிரி டெல்லி உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பார்ப்பன சக்திகளை தனக்கு ஐடியாலஜிக்கல் பார்ட்னராக RSS மூளையாக செயல்படக்கூடிய இந்த சனாதன பார்ப்பனர்களை தன்னுடைய ஐடியாலஜி சக்தியாக சேர்க்கிறதுக்காக பூசாரிகளுக்கு மாசம் 18,000 ரூபாய் சம்பளம் கொடுக்கப்படும் அப்படிங்கிறாரு. அதாவது டெல்லியில் எந்தெந்த கோயில்லாம் இருக்கோ அந்த கோயிலில் யாரெல்லாம் பூஜாரியா இருக்காங்களோ அந்த பூசாரிகளுக்கு மாசம் 18,000 சம்பளம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நேரடியாகவே அவர் சொல்றாரு. டெல்லியில பல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. வேலை வாய்ப்பு இல்லாத பிரச்சனையா இருக்கட்டும், அங்க மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும், யூஜிசி பண்ணக்கூடிய அட்டூழியத்தை மையமா வச்சு டெல்லி யூனிவர்சிட்டி, ஜேஎன்யூ இவங்க பண்ணக்கூடிய போராட்டங்களா இருக்கட்டும், அங்க பாலியல் குற்றச்சாட்டுகளாக பெண்கள் பாதிக்கப்படுறது குறித்தான பிரச்சனையா இருக்கட்டும், ஏர் பொல்யூஷனா இருக்கட்டும், இல்லை அங்க வந்து டிராஃபிக் இஷ்யூஸா இருக்கட்டும், வாட்டர் போர்டில் நடக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும், கரப்ஷன், இது மாதிரி பல பஞ்சாயத்துகள் ஓடிக்கிட்டு இருக்கு. இதை எதையுமே அவர் அட்ரஸ் பண்ணல. இந்த தேர்தலை ஜெயிக்கணும் அப்படின்னு பார்ப்பன சக்திகள்கிட்ட போய் மண்டிக்கிட்டு உங்களுக்கு நான் மாசம் 18,000 சம்பளம் தர்றேன் பூஜாரிகளுக்குன்னு சொல்லி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்து அதை எஸ்டாப்ளிஷ் பண்ண முயற்சி பண்றாரு. ஒரு பக்கம் RSS தலைவர் கடிதம், இன்னொரு பக்கம் பூஜாரிகளுக்கு 18,000. இது மட்டும் இல்லாம அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, டெல்லியில இஸ்லாமியர்கள் மைக்ரேட் ஆகி வந்திருக்காங்க இல்லையா, குறிப்பா ரோஹிங்கியா இஸ்லாமியர்களோ இல்லை மற்ற இஸ்லாமியர்களோ பல நாடுகள்ல, இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள்ல பொலிட்டிக்கல் இன்ஸ்டபிலிட்டியால வாழ முடியாம சோத்துக்கு வழி இல்லாம தஞ்சம் புகுந்து இந்தியாவுக்குள்ள வந்து உட்கார்ந்துருக்காங்க இல்லையா, இந்த மக்கள் அவங்களுடைய குழந்தைகளை டெல்லியில எந்த பள்ளிக்கூடத்துல சேர்த்தக்கூடாதுன்னு சட்டம் வேற போட்டிருக்காங்க. சேர்த்தவே முடியாது. As per the Delhi government rules and regulation படி, ஆம் ஆத்மி கட்சியினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி. அப்ப ஏதோ ஒரு வகையில இஸ்லாமிய வெறுப்பு, பாஜக சாதகமான விஷயங்கள், RSS ஐடியாலஜிகளை ஒட்டுமொத்தமாக தன்னுடைய ஐடியாலஜிக்கலாக அரவிந்த் கெஜ்ரிவால் ஏத்துக்கிட்டு தான் RSS தலைவரோட ஒரு சமரச பேச்சுவார்த்தைக்கு போயிருக்கார். இது பாலிசியாகவும் வெளிப்படுது, நேரடியாகவே கடிதம் மூலியமாகவும் உரையாடல் நடத்தப்படுது, ஐடியாலஜிக்கலாகவும் அவர் ஒன்றுபட்டு நிற்கிறார். இந்த சூழ்நிலையில தான் பாஜகவோ RSSஓ அரவிந்த் கெஜ்ரிவாலை ஏத்துக்குதானா ஏத்துக்கல. அவரை கடந்த காலத்துல கைது பண்ணி ஜெயிலில் போட்டிருக்கு. மணிஷ் சிசோடியா, அதாவது ஆம் ஆத்மி கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர், முன்னாள் ஆம் ஆத்மி அரசு நடக்கும்போது துணை முதலமைச்சராக இருந்த அவரை தூக்கி ஜெயிலில் போட்டாங்க. இது மட்டும் இல்லாம சஞ்சய் சிங், சத்யேந்திர ஜெயின் இவங்க எல்லாத்தையும் முடிச்சு ஜெயிலில் போட்டாங்க. தொடர்ச்சியாக ஆம் ஆத்மியை ஒண்ணுமே இல்லாம பண்றதுக்காக அந்த கட்சியை சுக்குநூறா உடைச்சு தலைவர்கள் எல்லாத்தையும் ஜெயிலில் போட்டுட்டு இருக்கு இந்த பாஜக. இதுக்கு யாரு முழுக்க முழுக்க பின்னாடி இருந்து வேலை பார்க்கறது? RSS காரங்க. அந்த RSS காரங்கள்ட்ட போய் நீங்க ஏன் கையேந்தி நிக்கிறீங்க? இந்த நேரத்துல தான் ராகுல் காந்தி தெளிவான ஒரு முடிவு எடுக்கிறார். நாங்க இந்த எலெக்ஷனை நேருக்கு நேராகவே ஆம் ஆத்மி பாஜக இவங்களை எதிர்த்து ஃபேஸ் பண்றோம் அப்படிங்கிறார். இதுல இன்னொரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆம் ஆத்மிக்கு சப்போர்ட்டாக காங்கிரஸுக்கு சப்போர்ட் இல்லாத காங்கிரஸை கைவிட்டுட்டு மகாராஷ்டிராவினுடைய சிவசேனாவா இருக்கட்டும், இல்ல சமாஜ்வாதி பார்ட்டியா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் ஆம் ஆத்மி கூட போய் நிற்கிறாங்க அப்படிங்கிறதான் பெரிய வருத்தமா இருக்கு. பொலிட்டிக்கல் கால்குலேஷன்ஸு, எலக்டோரல் கால்குலேஷன்ஸு, டெல்லியில யாரு ஜெயிக்கணும் யாரு தோக்கணும், இந்த கால்குலேஷன்ஸ் எல்லாம் தாண்டி டெல்லியை காவிமயமாக்கக்கூடிய ஒரு ஐடியாலஜியில போய் இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் நின்றுட்டு இருக்காரு. அது குறித்து அவர் என்ன கேள்வி முன்வைக்க போறார்?
என்னுடைய ஐடியாலஜி இதுவா மாறிச்சுன்னு அவர் சொல்ல போறாரா? நான் ஏன் RSS தலைவருக்கு கடிதம் எழுதுன்னு அவர் சொல்ல போறாரா? எதுக்காக பூஜாரிகளுக்கு நான் 18,000 கொடுக்குறேன்னு சொல்ல போறாரா? எதுக்காக இஸ்லாமிய குழந்தைகளுக்கு நான் வந்து இடம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல போறேன்? இதுல எதையுமே அவர் பேசல, இதுக்கான எந்த விளக்கத்தையுமே அவர் கொடுக்கல. ஆனா RSS ஓட்டு பிச்சை எடுத்து நிற்கிறாரு. இந்த நேரத்தில் தான் ராகுல் காந்தி யார் வந்தாலும் யார் வரலாம் எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது, காங்கிரஸ் தனித்துவமாக டெல்லியில நின்று எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி RSS எதிர்ப்பு சித்தாந்தத்தை மேலும் உறுதிப்படுத்துவதாக அவர் நிற்கிறார். அவர் வெளிப்படையாக சொல்லிட்டார். டெல்லியினுடைய முன்னாள் காங்கிரஸ் முதலமைச்சராக அந்த ஷீலா தீட்சித்தினுடைய மகன் சந்தீப் தீட்சித் வந்து இதுல சிஎம் கேண்டிடேட்டா நிற்பாரு, அவருக்காக நான் தேர்தல் பிரச்சாரத்தை பண்ணுவேன், இன்னும் 2 நாள்ல நான் மக்களை சந்திக்கிறேன், இங்க நடந்துகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு நான் உரையாடுவேன் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே பேசியிருக்காரு. இப்போ இந்த சூழ்நிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா டெல்லி, இந்த உத்தரப்பிரதேஷ் இதை மையமா வச்சு யோகி ஆதித்யநாத் இன்னொரு ப்ராஜெக்ட் உள்ள போடுறாரு. அப்போ RSS ஒரு ப்ராஜெக்ட், இன்னொரு பக்கம் பாஜக ஒரு ப்ராஜெக்ட், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட், இன்னொரு பக்கம் யோகி ஆதித்யநாத் ஒரு ப்ராஜெக்ட். யோகி ஆதித்யநாத் என்ன பண்றாரு அப்படின்னா, வரப்போற கும்பமேளா நிகழ்ச்சியை மையமா வச்சு 12 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து இந்து சாமியார்களையும் உத்தரப்பிரதேசத்துக்கு வந்து அழைக்கிறது. உத்தரப்பிரதேசனுடைய ஒரு பாகமாக இருக்கக்கூடிய டெல்லி இந்த தேர்தலை ஒட்டி இந்த சாமியார்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து உத்தரப்பிரதேசம் கங்கா நதியில எல்லாத்தையும் குவிச்சு முழுக்க முழுக்க ஒரு பெரிய பாப்புலர் பிரச்சாரத்தை பண்ணி டெல்லியினுடைய ஆட்சியையும் நாம் கைப்பற்றுவோம், ஒட்டுமொத்தமாக டெல்லியினுடைய அதிகாரத்தையும் நாம் முழுமையாக்குவோம் அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியில லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை. அந்த லா அண்ட் ஆர்டர் யார் கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படின்னா மத்திய அரசாங்கத்தினுடைய ஹோம் மினிஸ்டர் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு, அமித்ஷா கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. அங்கே ஒரு நாளைக்கு 3 ரேப் 4 ரேப் நடக்குது. லா அண்ட் ஆர்டர்ல பல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. எந்த விதமான என்விரான்மெண்டல் சிக்கலும் அட்ரஸ் பண்ணப்படுறது கிடையாது, லா அண்ட் ஆர்டர் விஷயம் அட்ரஸ் பண்ணுறது கிடையாது. ஆனால் அதெல்லாம் குறித்து நேரடியான கேள்விகளை அரவிந்த் கெஜ்ரிவால் எழுப்பாம நேரடியாக போய் அதே பாஜக RSS கையேந்தி நிற்கிறார். இந்த சூழ்நிலையில இவங்களுக்கு எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ற மாதிரி யாரு, இந்த பாஜக RSS குழுவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நேரடியாகவே இந்த கும்பமேளாவை மையமா வச்சு சாமியார்களை கொண்டு வந்து இறக்கி உத்தரப்பிரதேசத்தில் ஏற்கனவே பஞ்சாயத்தா இருக்கக்கூடிய மந்திர் மசூதி பிரச்சனை, அதாவது எல்லா மசூதி கீழேயும் மந்திர் இருக்கு, கோயில் இருக்கு, சிவலிங்கம் இருக்கு, ஹரிக்கு இருக்கு, கல்கி அவதாரத்துக்கு இருக்குன்னு சொல்லி பல கதைகளை விட்டு தொடர்ச்சியாக அங்க ஒரு மத பூசலை, ஒரு டென்ஷனை இவர் கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கார் இல்லையா யோகி ஆதித்யநாத். அந்த டென்ஷனை கிரியேட் பண்ணுவதனூடாக தன்னுடைய அரசியல் செல்வாக்கை எப்பவுமே நிலைச்சு வைக்கணும்னு நினைக்கிறார் இல்லையா, அந்த நிலைப்பாடை இப்போது சீரியஸ் ஆக்கியிருக்கார் இந்த டெல்லி தேர்தலை மையமா வச்சு. அதனாலதான் பாத்தீங்க அப்படின்னா RSS தலைவர் இதெல்லாம் பேசாதீங்க, இதெல்லாம் தப்பு, இது ஒரு பிரச்சனையை உருவாக்கிரும் அப்படின்னு சொல்லி அவர் சைட்ல இருந்து ஒரு சின்ன குரலை எழுப்பிட்டு இருக்கும்போது யோகி ஆதித்யநாத் RSS தலைவருக்கு நேர் எதிராக டெல்லி தேர்தலை மையமா வச்சு உத்தரப்பிரதேசத்தில் நடக்கக்கூடிய இந்த கும்பமேளாவெல்லாம் மையமா வச்சு தான் இங்க ஒரு மிகப்பெரிய இந்து தலைவராக உத்தரப்பிரதேசத்தில் எஸ்டாப்ளிஷ் ஆகி நிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சாமியார்களை திரட்டும் போது இந்த மந்திர் பிரச்சனையை பத்தி பேசுறாரு. நீங்க ஒரு மிகப்பெரிய இந்து மக்களுடைய இந்து மதத்தினுடைய கூட்டம்னு நீங்க சொல்லிட்டு அங்க மசூதி குறித்தான உரையாடல் எங்க இருந்து வருது?
வாங்க, எல்லாரும் கங்கை நதியில குளிங்க, எல்லாரும் கொண்டாடுங்க, என்னமோ பண்ணுங்க, சாமியை கும்பிடுங்க, கும்பிடாம போங்க, சாப்பிடுங்க, சாப்பிடாம போங்க, எல்லாம் வேற கதை. ஆனா எல்லாரும் லட்சக்கணக்கான பேர் ஒரு இடத்தில் கூடுற இடத்தில் நீங்கள் மசூதி பிரச்சனையை பத்தி பேச வேண்டிய தேவை எங்கிருந்து வருது? அதுக்கு முன்னாடியே நீங்க 2-3 இன்டர்வியூல தொடர்ச்சியாக மாஸ்க் மந்திர் மாஸ்க் மந்திர்னு ஏன் இதை பத்தி பேசிக்கிட்டே இருக்கீங்க? அப்போ உத்தரப்பிரதேச மையமா வச்சு இந்த கும்பமேளா நிகழ்ச்சி ஆர்கனைஸ் பண்ணும்போது மிகப்பெரிய அசம்பாவிதங்களை நடத்துவதற்கு யோகி ஆதித்யநாத் அரசோ இல்லை அங்க இருக்கக்கூடிய குட்டி குட்டி இந்துத்துவா குழுக்கோ ஏதாவது சதித்திட்டங்களை வச்சிருக்காங்களா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு வருது. அப்போ டெல்லி தேர்தலை ஒட்டி பல்வேறு தரப்புகள் தங்களுடைய சொந்த மத அஜெண்டாவை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் ஜனநாயக சக்தியாக விளங்கக்கூடிய ராகுல் காந்தி நேரடியாக வெளிப்படையாக வந்து இன்னும் 2 நாள்ல பேசுறேன்னு சொல்லியிருக்காரு. RSSக்கு எதிராக, யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக, இந்த கும்பமேளாவை மையமாக வைத்து மசூதி மந்திர் பிரச்சனைக்கு எதிராக ஒரு தீர்க்கமான முடிவை அவர் மக்களிடம் உரையாற்றுவார்னு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. பாப்போம், இன்னும் 2 நாள் கழிச்சு என்ன பேச போறாரு, என்ன மாதிரியான அரசியல் சூழல் வந்து டெல்லியில மாற்றங்கள் ஏற்பட போகுது, யார் ஜெயிக்க போறாங்க, ராகுல் காந்தியினுடைய உரையில அப்படி என்ன முக்கியமான விஷயங்கள் இன்னும் 2 நாள் இருக்க போகுது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அது மட்டும் இல்லாம டெல்லி அரசியலை மையமாக வைத்து டெல்லியினுடைய ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பது என்பது மோடி அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய கௌரவ பிரச்சனையாக இருப்பதால் அங்கு எதை வேண்டுமானாலும் செய்யலாம், யாருடைய உதவியை வேண்டுமானால் நாடலாம், எந்த விதமான தேர்தல் மோசடிகளிலும் மத பிரச்சாரங்களிலும் ஈடுபடலாம், மத பூசல்களையும் ஏற்படுத்தலாம். 50,000 கூட்டங்களை போட்டு மிகப்பெரிய இந்துத்துவா போலரைசேஷனை பண்ணி தேர்தலில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற வெறித்தனமான இயந்திரத்தனமான பிரச்சாரத்தை RSSும் பாஜகவும் நடத்திட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் ஒன்றாக நின்று இந்த தேர்தலை சந்தித்திருக்க வேண்டும். ஆனால் ஆம் ஆத்மியினுடைய ஐடியாலஜிக்கல் சிக்கல், அவங்க வந்து நேரடியாகவே காங்கிரஸ் கூட உரையாட முடியாத அளவுக்கான கேப் இன்னைக்கு வந்து டெல்லி அரசியலை ஒரு மிக மோசமான இடத்துல கொண்டு நகர்த்தியிருக்கு. இந்த டெல்லி அரசியல் இந்தியா முழுக்க பிரதிபலிக்குமா பிரதிபலிக்காதா என்பதை தேர்தல் வெற்றியா தோல்விக்கு பிறகு நம்ம பார்ப்போம்.